அக்டோபர் 14, 2023 அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் அகத்தியர் ஆசிரமம் கோயில், அகஸ்தியமுனை நகரம், ருத்ரபிரயாக் மாவட்டம், உத்தர்கண்ட். இந்த வாக்கு சிறு பகுதிகளாக பிரித்து தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது. இதன் முந்தைய பாகங்களின் லிங்களும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. அகத்தியர் ஆசிரம கோயில் குறித்து, அதன் மகத்துவம் குறித்து அகத்திய பெருமான் உரைத்த ஆலய வாக்கு. அப்பனே, ஒருவன் தவ வலிமையில் இருந்தால் அப்பனே ஒன்றும் செய்ய முடியாதப்பா. அதனால்தான் சொல்கின்றேன் அப்பனே, மாயையில் சிக்கிக் கொள்ளாதீர்கள், மாயையில் சிக்கிக் கொள்ளாதீர்கள் என்பேன் அப்பனே. முதல் பரிகாரம் அப்பா, எதை என்றும் அறிய அறிய இப்பரிகாரத்தை தவிர உலகத்தில் ஏதும் இல்லையப்பா. மற்ற பரிகாரங்கள் எல்லாம் தோல்வியில் முடிந்துவிடும் என்பேன் அப்பனே. ஆனால் தவ வலிமையில், அதாவது அப்பனே, பின் அனைத்து உறுப்புகளை கூட இளம் வயதில் யார் ஒருவன் கட்டுப்படுத்துகின்றானோ அவந்தனுக்குதான் அனைத்தும் தெரிய வரும், அனைத்தும் புரியும், அவந்தனை யாரும் வெல்ல முடியாதப்பா. அப்பனே, இதனால்தான் சொல்கின்றேன், மாயையில் அப்பனே சிக்கி சிக்கி தவித்து தவித்து வீணாக போய் அப்பனே மீண்டும் கடைசியில் இறைவனை காண ஓடோடி வருகின்றீர்களே, இறைவன் எப்படியப்பா ஆசிகள் தருவான்? அப்பனே, இக்கலை யுகத்தில், அதாவது புவிதலிலே ஒருவன் கூறுகின்றான், ஏன் சிறு வயதில் இறைவனை வணங்குகின்றாய் என்று கூட, இறைவனை அனைத்தும் அனுபவித்து விட்டுதான் வணங்க வேண்டும் என்று. அப்பனே, எப்படிப்பட்ட முட்டாள் அப்பா! அப்பொழுது எந்தனுக்கு அங்கேயே கோபம் வந்தது. ஆனாலும் அவன் பக்தனாகவே இருந்து அப்படி கூறிவிட்டான் அப்பனே. அடித்தேன் அப்பனே, அவன்தன் ஈசன் அடிமையாக இருந்து. ஆனால் இன்று எவை என்று அறிய அறிய பின் சென்று கொண்டு யான் ஈசனை வணங்கினேனே, இப்படி என்னை ஆக்கிவிட்டானே என்றெல்லாம் புறம் கூறிக் கொண்டிருக்கின்றான் ஒருவன் அப்பனே. விதம் விதமாக பொய்கள் சொல்லி நடிப்பானப்பா. ஆனாலும் அப்பனே, உன் தவ வலிமையில் எதனையும், அதாவது மனதில் எதையுமே வைக்கக்கூடாது அப்பனே. போட்டி போடாமை எதையென்று அறிய அறிய குறை கூறுதல், பொய் சொல்லுதல் அப்பனே, எதற்கும் ஆசைப்படக்கூடாது அப்பனே. உன் நிலைமையில் அப்பனே நீயே இருந்தாலே போதுமப்பா. இறைவன் உன்னை தேடி வருவானப்பா. அப்பனே, நீ தேடி போக தேவையில்லையப்பா. ஆனாலும் புண்ணியங்கள் எப்படி அப்பனே, எதை என்றும் அறிய அறிய அப்பனே, சங்கரனும் எங்கெங்கோ அலைந்தான். ஆனாலும் அப்பனே, இறைவன் அவன்தன் பின்னாடி தான் சென்றான். ஆனாலும் புரிந்து கொண்டான் கடைசியில் எதை என்றும் அறிய அறிய எங்கு இருக்கின்றது ஏது என்று அறிய அறிய இப்பிறப்பின் ரகசியம், இப்பிறப்பின் ரகசியம், இன்னும் இன்னும் பின் வராத அதிசயங்கள் எல்லாம் வாக்குகளாக எடுத்துரைப்பார்கள் சித்தர்கள் அப்பனே. இதனால் புரிந்து கொள்ளுங்கள், நல் முறைகளாகவே அப்பனே மனித பிறவி கொடுக்கப்பட்டுள்ளது. எதனால் என்பவையெல்லாம் வரும் காலங்களில் எடுத்துரைக்கின்றேன் அப்பனே.
இன்னும் இன்னும் அப்பனே மனிதனுக்கு புத்திகள் வரவில்லை என்றால் யானே அடிப்பேன் சொல்லிவிட்டேன் அப்பனே. பல பேர்கள் எதையென்றும் அறிய அறிய அப்பனே போட்டிகள் பொறாமைகள் தானப்பா. ஒருவர் மீது ஒருவர் குறைகள் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள் அப்பனே. எதையென்று புரிய புரிய அப்பனே யானும் பார்த்து கொண்டே இருக்கின்றேன். பின் நல்லதை செய்தால் அப்பனை உசுப்பேற்றுவது அது தவறு என்று அப்பனே, ஆனால் தவறு செய்தால் அதுதான் சரி என்று கூறுவது அப்பனே எப்படிப்பா உருப்படுவார்கள்? சொல்லிவிட்டேன் அப்பனே எதை என்று அறிய அறிய. இதனால் அப்பனே நிச்சயம் எவ்நேரத்திலும் அப்பனே மழையிலும் புயலிலும் கடலிலும் அலையிலும் எதை என்றும் உணர்ந்து உணர்ந்து அப்பனே ஒருவன் நிச்சயம் இறைவன்தான் பெரிது, இறைவன்தான் செய்வான் என்று நினைத்து நின்றால் அப்பனே ஒன்றும் அசைக்க முடியாதப்பா. ஆனால் இன்றைய அளவில் அப்பனே சிறிது காலம் இறைவனை வணங்குகின்றான். இறைவன் ஏதும் கொடுக்காவிடில் இறைவன் இல்லை என்று சொல்லிவிடுகின்றான் அப்பனே. எல்லாம் பக்திகள் இல்லையப்பா அப்பனே. எவை என்று அறிய அறிய எவை என்றும் புரியாமலும் கூட இவைதன் நிச்சயமாய் பக்திகள் இல்லையப்பனே. ஏதோ எதை என்றும் அறிய அறிய அப்பனே உண்மை நிலைகளை ஆராய்ந்து அறிந்து அப்பனே வணங்கினால் மட்டுமே உயர்வுகள் ஏற்படுமே தவிர மற்றவைகள் எல்லாம் இறைவனை நோக்கி நோக்கி நீ வணங்கினாலும் அப்பனே எதை என்றும் அறிய அறிய மண் தின்பது போலதான் அப்பனே எதற்கும் உபயோகம் இல்லாமல் போய்விடும் அப்பனே. அதனால்தான் அப்பனே புத்திகள் இல்லாமல் சுற்றித் திரிந்து இறைவனை வணங்குவதை விட அப்பனே நிச்சயம் அனைத்தும் தெரிந்து கொண்டு வணங்குவது மேல் அப்பா. இதன் தொடர்ச்சி அடுத்த பகுதியில் விரைவில் அப்லோட் செய்யப்படும். அதன் லிங்க் வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் மற்றும் இங்கேயும் கொடுக்கப்பட்டிருக்கும். பார்த்து பலன் பெறும்படி வேண்டுகிறோம். ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரா சமேத அகத்தியர் திருவடிகளில் சமர்ப்பணம். சித்தன் அருள் தொடரும்.